ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, குழந்தைகளோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க குழந்தைகளுக்கு என்னெல்லாம் உணவு தரலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வளரும் குழந்தைகளுக்கு வாரத்தில் குறைந்தது 2 நாட்களாவது நீங்கள் கீரை கொடுப்பது நல்லது. இதில் அதிகளவு அயன், விட்டமின், தாது உப்புக்கள் இவைகள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இரத்த சோகை ஏற்படாமல் பாதுகாக்கும். குழந்தைகளோட உணவில் இந்த காய்கறிகள் முக்கியமாக இடம்பெறணும். அதில் பீட்ரூட், கத்திரிக்காய் போன்ற அடர் நிறமுள்ள காய்கறிகள், கேரட், மஞ்சள் மற்றும் பச்சை குடமிளகாய், மஞ்சள் பூசணி போன்றவை, பீன்ஸ், முட்டைகோஸ் மற்றும் காளான் உடலுக்கு மிகவும் நல்லது. இவர்களுக்கு நீங்கள் மழை காலத்தில் இதை சூப்பாகவும் செய்து தரலாம். அசைவம் சாப்பிட குழந்தைகளுக்கு மட்டன் எலும்பு சூப் செய்து தருவது நல்லது. தயிர். தயிரில் உள்ள ஆன்டி பாக்டீரியாக்கள் கெடுதல் செய்யும் பாக்டீரியாக்களை வரவிடாமல் தடுக்கும். இதனால் குடல் சுத்தமாகி வயிறு இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும். இது உடலை ஆரோக்கியமாக வைக்க உதவும். தயிர் பிடிக்காத குழந்தைகளுக்கு நீங்கள் மோர் கொடுக்கலாம். பழம். விட்டமின் சி இருக்கும் பழங்களை அதிக அளவு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டும். அதில் பப்பாளி, நெல்லிக்காய், சாத்துக்குடி, கமலா, ஆரஞ்சு என புளிப்பு தன்மையுடைய பழங்களில் இந்த விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். குழந்தைங்களுக்கு தொடர்ந்து பாதாம், பிஸ்தா, அக்ரூட் போன்ற நட்ஸ் மற்றும் உலர் திராட்சை, பேரிச்சம் போன்ற பழங்களை கொடுக்கறதால குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி சீராக வளரும். இதில் அதிகளவு புரோட்டீன், மினரல் மற்றும் விட்டமின் உள்ளது. இவை அனைத்தையும் நெய்யில் வறுத்து பொடித்து உருண்டைகளாக நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
மீன்.
குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு முறையாவது நீங்கள் மீன் செய்து கொடுக்கணும். இது உணவில் அடிக்கடி கொடுக்கறதால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்த முடியும். தானிய வகைகள், கம்பு, சோளம், கோதுமை, ராகி, கேழ்வரகு போன்ற தானிய வகைகளை எல்லாமே நீங்கள் கலந்து பொடி செய்து கஞ்சாகவோ ரொட்டியாகவோ தோசையாகவோ குழந்தைங்களுக்கு செய்து கொடுக்கலாம். இதில் அதிகளவு நார் சத்து மற்றும் ஜிங்க் உடலை தொற்றுக்களில் இருந்து காக்கும். முட்டை. வளரும் குழந்தைங்களுக்கு நீங்கள் தினமும் கூட இந்த முட்டையை கொடுக்கலாம். இதில் விட்டமின் டி சத்து இருக்குது. இது வேக வைத்த முட்டையிலிருந்து நமக்கு கிடைக்கும். இதில் அதிகளவு புரதம் அடங்கியிருப்பதால் உடல் உறுப்புகள் வளரவும் திசுக்களை சீரமைக்கவும் உதவும். எலும்பு மற்றும் பற்களின் உறுதிக்கு உதவும். பூண்டு. இதை குழந்தைங்களுக்கு கொடுப்பதால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்த முடியும். காய்ச்சல், சளி இவைகளை அண்டவிடாமல் காக்கும். தினமும் குழந்தைங்களுக்கு கொடுக்கப்படும் உணவில் 2 அல்லது 4 பல் பூண்டு இருக்குமாறு நீங்கள் பார்த்துக்கோங்க. மஞ்சள் தூள். மஞ்சள் தூளில் ஆன்டிபாக்டீரியா மற்றும் ஆன்டிவைரஸ் இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவும். காய்ச்சல், தொண்டை வலி, சளி, இருமல் போன்ற நோய்கள் அண்டாமல் காக்கும். ரத்தம் சுத்தம் செய்ய உதவும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.